ஒவ்வொரு வாரம் வந்து நம்மளுடைய சுவாமிகள் கிட்ட நிறைய கேள்விகள் கேட்டு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த வாரம் வந்து ரவி தமிழ்வாணன் ஐயா வந்து கேட்டால் நல்லா இருக்கும் அப்படின்றது என்னுடைய விருப்பம் அப்படின்றத தாண்டி நேயர்கள் பல பேருடைய விருப்பம் அப்படின்னு. ஐயா, இந்த கேள்வியை நீங்கள் கேட்டுருங்க ஐயா. மரங்களும்,
மரங்களுக்கும் மனிதர்களுக்கும் சம்பந்தம் இருக்கிறது, சரி. ஆனால் கிரகங்களுக்கும் மரங்களுக்கும் என்ன சம்பந்தம்? ஏன் கேட்கிறேன் என்றால், கல்லால மரத்தின் கீழ் தட்சிணாமூர்த்தி சுவாமிகளும் போதி மரத்தடியில் புத்தர் அமர்ந்திருப்பதும் பார்க்கிறோம். அதுபோல ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒரு தல விருட்சம் இருப்பதையும் நாம் அறிவோம். இதன் காரணத்தை தெரிந்து கொள்ள விரும்புகிறேன்னு போன வாரம் கேட்டிருந்தேன் சுவாமிகள். அது கல்லால மரம் வரைக்கும் சொன்னீங்க. அதுக்கு அடுத்து இருக்க விஷயங்களை நீங்கள் தொடர்ச்சியாக சொல்லணும் நம்ம நேயருக்கு.
ஏன்னா நம்மளுடைய நிகழ்ச்சியிலையும் போன வாரம் கல்லால மரத்தை பற்றி நிறைய விஷயங்கள் சொன்னீங்க சுவாமிஜி.
இல்லை இல்லை இல்லை
அது ரிலேட்டடாக கேள்வியும் அவர் கேட்டுட்டாரு.
ம்
ஆமாம்
ஐயா, மரங்களுக்கும் கிரகங்களுக்கும் என்ன சம்பந்தம்? மரங்கள் எல்லாத்துக்கும் சம்பந்தம் ஐயா, மனிதனுக்கு மட்டும் இல்லை, மரங்கள் எல்லாத்துக்கும் சம்பந்தம், ஜீவன்களுக்கும் இருக்குல்ல. அப்போ மனிதனுக்கும் விலங்குகளுக்கும் மரங்களுக்கும் விலங்குகளுக்கும் என்ன சம்பந்தம் கேட்க முடியாது. நீங்கள் ஆலமரத்தை பார்த்துருக்கீங்களா ஐயா?
ஆமாம்.
அது விழுது இருக்கு இல்லையா, அது கீழே எந்த செடியும் முளைக்க விடாது ஐயா.
ஓ,
ஆமாம்,
நிழல் ஒரு காரணமாக சொல்லலாம்.
நிழல் இல்லையா, அது முளைக்கவே விடாது. அது எந்த செடியும் முளைக்க விடாது, வளர விடாது.
ம்,
அதோட இது விழுது மட்டும் பூமியில் பட்டு வரும். அப்போது ஒரு ஓமை சொல்கிறாரு, ஆண்டவனுடைய படைப்பு எப்பேற்பட்டது பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, இப்போ ஒரு ஊசியில் யானையை நுழைச்சி எடுக்க முடியும் அப்படின்னு ஒரு விஷயத்தை வைப்போம். என்ன முடியுமா?
எப்படி சுவாமி எப்படி சுவாமிஜி முடியும்?
முடியாது. ஆலப்பழம் பார்த்துருக்கியா
பார்த்துருக்கேன் சுவாமிஜி.
ஐயா? அதில் விதை எவ்வளோ இருக்கும் ஐயா?
ரொம்ப சிறுசு
சின்னதாக இருக்கும், பயங்கர பெருசாக இருக்கும்.
மரம். அப்போ எப்படி யானையில் நுழைக்க முடியாது அந்த ஊசியில் இறைவனால்?
தெரியலையா முடியுமா முடியாதான்னு.
கடுகு மாதிரி இருக்கிற விதையில் எவ்வளவோ பெரிய விருட்சங்கள் வருது.
விருட்சம்.
ம்,
அந்த விருட்சத்துக்கு காரணம் என்ன தெரியுமா? சூரியனும் சந்திரனும் கிரகங்களோடு சேர்ந்து ஆதிக்கம் செலுத்துது. அதை உள்வாங்கி தனக்கென்ற ஒரு பாணியை வைத்துக் கொள்ளுகிறது ஆலமரம்.
ஓகே.
சரி, இது கிரகங்களை உள்வாங்கி தன்னுடைய பருத்த நிலையை காட்டி ஆலமரம் இருக்கு. அதனால தான் மீத்தேன் சக்தியும் சூரியனிலிருந்து வெளிப்படுகின்ற ஊதா கதிரனுடைய சக்தியும் ஆலமரத்துக்கு அதிகம்.
ஓ,
ஓகே.
அதனால கருப்பையில் இருக்கக்கூடிய ஆணுக்கு உயிரில் இருக்கக்கூடிய தன்மையை இந்த மீத்தேன் சக்தியும் அந்த புற ஊதா கதிர்களுடைய சக்தியையும் அதிகமாக வச்சிருக்கிறதுனால தான் அதை எப்படி மருந்தாகி அந்த ஆலம்பழத்தையும் ஆலம் விழுதையும் ஆலம் பட்டையையும் மருந்தாக்கி சாப்பிட்டால் எப்பேற்பட்ட மலடும் சரியாகிவிடும்.
பா.
அப்போ மலட்டுக்கு பெருமள ஆலமரம் ஐயா.
அரச அரச மரத்தை சுற்றி வர்றதும் இது இதோட
இப்போ நம்ம பேசுகிறோம் ஐயா, அரச மரத்தில் அது போல் என்ன அப்படின்னா, காற்றுக்கு நம் விரல்களையே உதாரணமாக சொல்றோம்.
ஆமாம், ஓகே.
நீர், நிலம், நெருப்பு, ஆகாசம், காற்று அப்படின்னு விரல்களையே நம்ம உதாரணம்.
ஆமாம்,
எந்த விரல் நீரான விரல், எந்த விரல்னு ஆதாரமாக நம்ம பார்த்துருக்கோம் பல விஷயத்தில். அப்படி பார்க்கும் பொழுது ஒருத்தர் தியானம் உண்மையிலேயே நல்லா பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் அரச மரத்துக்கு அடியில் தியானம் பண்ணி பார்க்கணும் ஐயா. நான்லாம் அனுபவ ரீதியாக பார்த்துருக்கோம்.
ஒரு தனி அனுபவமாக இருக்குமா?
அனுபவமே இல்லை ஐயா, அதோட சுகம் தனி ஐயா.
ஓ
அந்த உலகத்தினுடைய சுகம் அது தனி. எப்படின்னா துரிய சக்தியை எளிதில் வேலைப்படுத்தும் ஐயா. அது அதாவது தூண்டிவிடும், துரிய சக்தியை எளிதில் தூண்டிவிடும். அப்போ துரிய சக்தியை தூண்டணும்னா சந்திரன், சூரியன், குரு, செவ்வாய் இவங்க நாலு பேரும் பலமாக இருக்கணும். இந்த நாலு பேரும் பலமாக இருக்கணும்னா புதனுங்கிற கெமிக்கல் உடல்ல இருக்கக்கூடிய திரவிய சக்திகள் எல்லாம் பலமாக இருக்கணும். இல்லைன்னா பிரச்சனை ஆயிரும்.
ம்.
அப்போ இது மொத்தத்தையும் ஒன்று குட்டி காற்றுக்குனே தனி சக்தி வாய்ந்தது அரச மரம் ஐயா.
ஓ
அது அது மட்டும் இல்லாமல் அது மூணு முகூர்த்தத்துக்கு மிகப்பெரிய சக்தியை கொடுக்க வல்லது. அது ஒன்று பிரம்ம முகூர்த்தம், அப்புறம் பௌலிகாலம் அப்படின்னு சொல்லி மூணு காலங்கள் இருக்கு. அந்த நேரத்தில் நாம் அங்கே உட்கார்ந்து சுவாச பயிற்சி, தியான பயிற்சி செய்தால் அதில் இருக்க ஐயா அற்புதமான கார்பன் டை ஆக்சைடை உடைச்சி எடுத்து அற்புதமான சக்தியை உள்ளுக்குள்ள கொடுக்கக்கூடிய காற்றுக்கு அந்த சக்தி அரச மரத்துக்கு உண்டு ஐயா. அப்போ எதெல்லாம் காற்று கிரகமாக இருக்கிறதோ அந்த காற்று கிரகங்கள்லாம் எப்படி ஒரு மனிதனை நோயாக, மனதாக, செயலாக பாதிக்கிறது. எப்பவுமே ஐயா செயல் சிந்தனையா மாறுது ஐயா, சிந்தனை மனமா மாறும் ஐயா. இது மூணுமே ஒன்று ஒன்று முன்ன பின்ன போகும்.
தொடர்புடையது.
ஆமாம், சிந்தனையும் சரி, மனமும் சரி, செயலும் சரி. இங்கே தான் விஷயமே இருக்கு ஐயா. இதுக்கான கிரகங்கள் ஒரு மனிதனை இயக்கி அவன் அவனை அறியாம தப்பு நல்லது எல்லாத்துக்கும் உட்பட்டது அது. அப்படி இருக்கும்பொழுது அதை சமப்படுத்துகின்ற சக்தி அரச மரத்துக்கு உண்டு ஐயா.
ஓ
கல்லால மரம். இதை தெரிஞ்சு கல்லால மரம் ஆலமரமும் அரச மரமும் இணைந்த சக்தி கல்லால மரம் ஐயா.
ஆஹா.
பா
அதனால தான் சனகர், சனந்தனர், சனகுமாரர், சனாதர்னு சொல்லக்கூடிய நாலு முனிவர்களுக்கு காலத்தை அறிந்து சிவபெருமான் தட்சணாமூர்த்தியாக அவதரித்து அவங்களுக்கு சடகர உபதேசத்தை செய்கிறாங்க. இந்த நால்வர் தான் எப்படி வேதத்தில் ரிக்கியஜு சாமன அதர்வனம் இருக்கோ அதுல என்னெல்லாம் சொல்லப்பட்டதோ அதை மிகுதிப்படுத்தி தமிழிலே வெளிக்கொண்டு வந்தார் சனகர், சனந்தனர், சனத்குமார், சனாதனர். இவங்க இதை யாரா உபதேசம் பண்றாருன்னா சிவபெருமான். எங்க பண்றாருன்னா கல்லால மரத்துக்கு கீழே.
மரத்துக்கு
அப்போ புத்தி என்ற குரு பலமாக இருக்க வேண்டும். எவனுக்கெல்லாம் குருதசை நடந்து பிச்சைக்காரனாவான்னு நம்ம போன வாரம் பேசினோமோ அந்த மாதிரி ஆளெல்லாம் அந்த கல்லால மரத்துல போய் வழிபட்டால் குருதசை பாதிக்கவே பாதிக்காது. காரணம், சனகாதிகள் உட்கார்ந்து பண்ண மரம் அது. நம்ம மரம் நினைக்கிறோம், அதுல அவ்வளோ விஷயங்கள் இருக்கு ஐயா.
அடேங்கப்பா,
இந்த கல்லால மரத்தை வந்து கோவில்லையும் ஆசிரமங்களையும் மட்டும்தான் வளர்க்கணுமா? வீடுகளில் வளர்க்குறது வேண்டாமா?
தாராளமா வளர்க்குறாங்க. இடம் இருந்தா வளர்க்கலாம். நாம தான் கொஞ்சம் இடத்தையே ஒரு ரூம் போட்டுடுறோமே, அதுதானே பிரச்சனையே இல்லைங்களா? இப்போ காலப்போக்கில் மரங்கள் அழிவதற்கு காரணம் என்ன? இடங்கள் தேவை. தேவை வரும்போது ஒரு அடியை கூட விட்டு வைக்கிறது இல்லை. முன்னையாவது ஆறு அடி மண்ணு கொடுத்தா ஆண்டம் ஒன்றும், இப்போ வரும் அரை கிலோ கேரி பேக் தான் கொடுக்குறான்.
ரொம்ப அற்புதமான ஒரு கேள்வி. மரங்கள் மனிதர்களுக்கும் கிரகங்களுக்கும் சேர்த்து ரொம்ப அற்புதமாக கேட்டாங்க. சுவாமிகள் வந்து அதுக்கான விளக்கங்கள் கொடுத்ததுக்கு ஒரு பெரிய நன்றி. மீண்டும் வேறொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.